உபகே மக்களுக்கு சொல்லி அந்த ஆர்டர் போடுறது அண்ணனுடைய கனியண்ணன் வந்தோம்னா எங்க அண்ணன் வந்து அண்ணன் போட்டு வச்சிருப்பேன் அடுத்து வந்து அண்ணனை தான் கனியன் அப்படின்னு போட்டு வச்சுருப்பேன் அப்படி ஒரு அண்ணன் எனக்கு கூட பிறக்காத ஒரு அண்ணன் ரெண்டு பேருமே வந்து நான் பசங்களை தூக்கிக்கிட்டு ஒவ்வொரு ஆபிஸா ஏறி இறங்குவேன் அவர் நாளோட தூக்கிக்கிட்டு ஏறி இறங்குவாரு ஒன்னும் நான் மீட் பண்ணிட்டு வெளில வரும்போது இவர் எதுக்கு வருவாரு இல்ல இவர் மீட் பண்ணிட்டு வெளில வரும்போது நான் உள்ள போவேன் அப்படி ரெண்டு பேரும் அந்த கதையை தூக்கிட்டது சுத்தும் போதுதான் எங்களுக்குள்ள தெரியும் கணிவம் தெரியும் ஆனா அறிமுகம் அப்படிதான் எங்களுக்குள்ள ஆபீஸ் பார்க்கும் போது அப்புறம் எங்க டேரக்ட்டு சேரன் சார் ஆபீஸ்ல கொஞ்சம் அதிகமா சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அப்புறம்தான் வந்து சசிகுமார் சார்ட்ட ஓகே பண்ணிட்டு போனா அண்ணன் ஆல்ரெடி எங்க உட்காந்துருக்காரு வந்துட்டியா வா வா நான் முன்னாலே உட்காந்துட்டேன் சொல்லி அங்கே சசிகுமார் சார் ஆஃபீஸில் தான் எங்களுக்கான நெருக்கம் அதிகமாக இருக்கு அப்ப பசங்க படத்துல அந்த கதை ஜேபி சார் நடிச்ச அந்த வாத்தியார் கேரக்டர் அண்ணன் தான் கதை சொல்கிறேன் சிறப்பாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கு வேற யாராவது வச்சு பண்ண நான் நாடகம் ஷூட்டிங் போகிறேன் போயிட்டாரு நடிக்க முடியல அவரு ஐயா அப்போ வந்து ஒரு வாத்தியார நான் தான் பஸ்ட் பார்த்தேன் ஏன்னா அப்போ வில்லனா தான் பண்ணிட்டு இருந்தார் அப்புறம் வந்து படம் ஏவிஎம் ஸ்டுடியோவில் வந்து பசங்க படத்தை சசிக்குமார் சார் அசோக் குமார் சார் கணியண்ண எஸ் சார் கதிர் நாங்கள் நாலு பேர் தான் அது டபுள் பாசிட்டிவ் பார்க்குறோம் ஒரு பயம் இருக்குமில்ல ஒரு படம் பண்ணியிருக்கோம் அதுவும் குழந்தைகள் வச்சு பண்ணியிருக்கோம் ஒரு என்னதான் நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தாலும் அதை எப்படி ரசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் படம் ஆரம்பித்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அண்ணன் அப்படின்னு கமெண்ட் அடிச்சு ஃபேன்ஸ் எப்படி பார்ப்பாங்க அந்த மாதிரி அட்ரா அட்ரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு கேரக்டர் இன்ட்ரா ஆகும்போது ஒரு பேனா பார்க்க ஆரம்பிச்சேன் அப்பா அண்ணன் காப்பாத்துறீங்கன்னா சசிகுமார் சாரையும் அசோக் குமாரையும் வைக்கிறது ரொம்ப கஷ்டம் அவங்க சிரிக்கவே மாட்டாங்க பசங்க கதை கேட்டுட்டு ரெண்டு பேரும் பயம் ஒரு எல்லா இடத்துலயும் சிரிச்சுபட்டு கதையை ரிஜெக்ட் பண்ணுவாங்க ரிஜெக்ட் பண்ணுவாங்க போலட்டு வந்து ஐயையா இவங்க படம் பண்ண மாட்டாங்க யார் எல்லாத்துலயுமே சொன்ன போன இடம் பூரா கதையை சிரிச்சுட்டு ரிஜெக்ட் பண்ணுவாங்க சிரிக்க வைக்கிறதே பாடா இருக்கு ஆனா சசிகுமார் சார் கதையை கேட்டு கண்டிப்பா இன்டர்வல் சொன்னேன் இன்டர்வல் பிரேக் பண்ணிட்டு நான் சேண்டாப் சொல்லாம ஓடிட்டுறேன் அப்படியே ஆளு அவங்க ரெண்டு பேரும் இவங்களுக்கு நம்ம படம் போட்டு காமிக்க போகிறோம் இப்ப சிரிக்காமலேயே அந்த படம் இருக்கும்போது அண்ணன் உள்ள வந்து அந்த மூடையே மாற்றி விட்டார் டோட்டலாக ஒரு படத்தை கைதட்டி ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார்ஸ் படங்களா எப்படி பார்ப்போம் அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கேன் அண்ணன் நம்மளை என்கரேஜ் பண்ணுறதுக்காக பார்க்குறாரா இல்லை உண்மையாவே ரசிக்கிறாரா நான் இன்டர்வியூல கேட்குறேன் அண்ணா உண்மையிலே என்னன்னா ஒர்க் அவுட் ஆகுதா டேய் தங்கம் சூப்பர்ரா சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து அந்த படத்தை பார்த்து சொன்னார் இந்த படத்துல நான் ஏதாவது ஒன்று பண்ணணும்டா சொல்றா என்ன படம் முடிச்சது என்ன பண்ணும் அப்படின்னு தான் அப்புறம் அந்த அன்பு அப்பாவுடைய டப்பிங் நீங்க பேசுறீங்களானா ஃபுல்லா அப்படிதான் வந்து அண்ணனுக்கும் எனக்கு நெருக்கம் அதிகமாகுது அப்புறம் வந்து எல்லாத்துக்கும் வம்சத்துக்கும் நானே இந்த வில்லன் கேரட்டுக்கு டப்பிங் பேசி கொடுங்கண்ணா அவரை வந்து ரொம்ப அப்படியே உரிமையா கூப்பிடுறதுக்கு கோலிச்சோட படம் தூங்கும்போது போது அங்க இருக்கும் போது மில்ட்டன்ட வந்து இந்த வயசு யார் நல்லா இருக்கும் இது கனியாணம் வச்சுக்கோங்க கனியா கூப்பிடுங்க கல்யாணம் அந்த படத்துக்கு வந்து டப்பிங் பேசி கொடுத்துருங்க வந்துடுவார் பசங்க நைட் ஷூட்டிங் அவர் ஆறரை மணிக்கு ஷூட்டிங் காலையில ஒரு பத்து மணிக்கு போன் அடிக்கிறேன் அந்த கேரக்டர் கனியாணம் நடிச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு திடீர்னு தோணுது காலையில ஒரு ஒம்பது பத்து மணிக்கு அடிக்கிறேன் என்ன இருக்கீங்க அப்படின்னா சொல்லு அப்படிங்கிறாரு இந்த மாதிரி பசங்களை ஒரே ஒரு நான் நடிச்சா முடியுமா அப்படின்னா எத்தனை மணிக்கு எங்கே வரணும் அப்படின்பாரு அவ்வளவுதான் ஒரு வாரம் நடிப்பார் என்ன எதுன்னு கும்பிட்டாரு அப்புறம் டப்பி தான் சந்திப்போம் அப்புறம் அந்த குழஞ்சின்னு அந்த நவீன் என்னுடைய அசிஸ்டன்ட் ஒரு படம் பண்றான் அவன் வந்து அண்ணா கனியன்கிட்ட சொல்ல முடியுமா அப்படிங்கிறான் ஆஹ் அண்ணா அந்த நம்ம அசிஸ்டன்ஸ் படம் பண்றாங்க அதுக்கு நீங்க வந்து நடிச்சு கொடுக்கணும் ஆஹ் பண்ணிடுவான் அண்ணா அதை சொல்லி அவ்வளவுதான் அது கதையை கேட்கிறாரு சம்பளம் என்ன ஏது என்ன எதுவுமே இருக்குல்ல ஓகே நடிச்சு குடிச்சுட்டாரு அப்புறம் பார்த்தா அவங்க சம்பளமா ஒண்ணுமே பேசவே இல்லை எது பண்ணவே இல்லை அண்ணன் ராபின்வுட் மாதிரி இருக்கிற இடத்துல நிறைய வாங்கி இல்லாத இடத்துல ராபின்வுட் பண்றது மாதிரி இவர் இருப்ப கம்பெனி பெருசா இருக்கிறதுல நிறைய வாங்கிக்குவாரு இல்லாதவங்கள்ட்ட சும்மா பண்ணி கொடுத்துருவாரு அப்புறம் ஒரு நாள் சேப்பா போயிட்டு இருக்கு அப்படின்னா ஏண்டா பொண்ணு வைக்கிறதுல பூ வைக்கிறோம்னு சொல்லுவாங்க அவங்கள்ட்ட பொட்டு கூட வைக்க மாட்டாங்க போல அப்படிங்கிறாரு ஒண்ணுமே கொடுக்கல அதுக்கும் ஓகே ஓகே போ என் தம்பி சொன்னா பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்து முடிச்சுட்டு வந்துட்டார் அந்த மாதிரி நிறைய டைரக்டர்களுக்கு வந்து சின்ன படங்கள் சின்ன இதுனா அறிமுக இயக்குநர்கள் அப்படின்னா அண்ணன் போய் முச்சு கொடுத்து வந்து அதை கால்குலேட் பண்ணி பெரிய கம்பெனியில் சேர்த்து வாங்கி வச்சுக்காரு அதை வாங்கி இங்க ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறது அது அண்ணனுடைய ஒரு மனசு வந்து பெரிய இது அந்த மாதிரி இப்போ உண்மையிலே பத்து நாளைக்கு முன்னால திடீர்னு போன் அடிச்சாரு இங்க இருக்கேன் இருக்கேன் பண்ணுவான் அப்படின்னா இல்லையே இப்ப வீட்ல இருக்கேன் சேர்ந்து போனா பேசிக்கிட்டு இருக்கான் மூணு கதை சொல்லிட்டேன் உட்காந்து கதையை சொல்லிக்கிட்டே இருக்காரு நாங்க மீட் பண்ணா கதை தான் பேசுவோம் நான் சொல்லி சொல்லுறாரு தக்கு டக்கு டக்கு டக்குன்னு பிரபாஷ் ஒரு கதை சொல்லுறாரு அவரு ஒரு கதை இங்கே ஒரு கதை அப்படின்னு கதை சொல்லி முடிச்சிட்டாரு அப்புறம் நான் ஒரு மாதிரி ஏன்டா ஒரு மாதிரியா இருக்கேன் அப்படின்னா இல்லா பண பிரச்சனைனா ஒரு பத்து லட்ச ரூபா அப்படிங்கிறேன் நல்ல லட்சு கொடுத்து விடுறேன் வீட்டுக்கு கொடுத்து விட்டாரு எனக்கு கஷ்டம் பணம்னா ஒரு ரெண்டு மூணு கோட்டை சூரிய இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நண்பர்கள் இருக்காங்க அந்த மாதிரி மாத்தி மாத்தி வாங்கிக்குவோம் டக்குன்னு அப்படி வந்து அப்படி ஒரு கூட பிறக்காத ஒரு அண்ணன் தான் கனியண்ணன் அவருடைய ஃபங்க்ஷனில் பஞ்ச ராமனவோட அண்ணன் டூ பத்து போட்டுருவமான்னு பார்க்காது அண்ணன் அந்த இடத்துல சின்னவர் வந்துக்கிட்ட அந்த இடத்துல அவரை வச்சுக்கிட்டு சந்தோஷம் நாங்களாம் அப்பப்ப வாங்கிப்போம் கொடுத்துப்போம் என்ன சொல்லி இல்ல நிறைய இருக்கா அவிட்ட ராமபுரத்தில் இருக்கார்ல அதனால் நிறைய இருக்கா அவிட்ட இருக்கிற ராமபுரம் இல்லை அதனால நிறைய வரும் அந்த மாதிரி அண்ணன் வந்து நான் தான் அழகாக நிறைய இது பண்ணியிருக்கேன் அந்த அண்ணன் வந்து இன்னைக்கு வா அப்படிங்கும் போது அதுவும் பாலன வர்றா நீங்களும் பாலான வந்தாடா அதுங்கிறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தது உண்மையிலேயே அதை டீச்சர் பார்க்கும்போது என்னன்னா எல்லாருமே உட்காந்துருக்கேன் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது உள்ள ஒருத்தர் வர்றாரு மைனிமிஸ் பண்றாச்சு அப்படின்ட்டு வந்தார் டேரக்டு எல்லார்டு பேன்ராஜ் மை நேமி உள்ள சூரிய தம்பி டாப்லேயே அப்படிங்கும் போது அவருதான் டேரக்டர் அப்படிங்கிறாரு பாடி லாங்குவேஜ் நல்லா பேசுவீர் இந்த படத்துல ஏதாவது ஒரு கேரக்டர் வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லி என்னாலும் பேசிட்டு இருக்கான் உண்மையில பதில் இங்க எங்களுக்கு ஒரு சந்தோஷ் சுப்ரமணியம்னு ஒரு படம் வந்தது இதே மாதிரியான ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் அதே மாதிரி இந்த படமும் இருக்கும் அப்படின்னா அதை டீச்சரை பார்க்கும் தோணுது கண்டிப்பா கனியாண் இந்த படத்தை இன்னும் வேற ஒரு எல்லாரும் கொண்டு போவாரு அந்த டீம் எல்லாருக்கும் ஹீரோயின்ல இருந்து டைரக்டர் ப்ரொடியூசர் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்